விளையாடிய அனைத்து போட்டிகளிலும் வெற்றி வாகை சூடியிருந்த இந்திய அணி இலங்கைக்கு எதிராக முதலில் பேட்டிங் ஆடத் தொடங்கியது. வழக்கம் போல இந்திய அணியின் அதிரடி ஓபனரான அபிஷேக் சர்மா பந்து வீச்சாளர்களை மதிக்காமல் துவம்சம் செய்து கொண்டிருந்தார். அதன்பின் இந்திய அணியின் மிடில் ஆர்டர் பேட்டர்களும் இலங்கை அணி பந்து வீச்சாளர்களை பந்தாட இந்திய அணி 202 ரன்களை பெற்றிருந்தது. இந்த இமாலய இலக்கை எப்படி இலங்கை அணி அடிக்கப் போகிறது என்று பலரும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்க இந்திய அணியின் ஹர்திக் பாண்டியா முதல் பந்தை வீச தயாரானார். அதை எதிர்கொள்ள இலங்கை அணியின் நம்பிக்கை நட்சத்திரமும் தயாரானார். இமாலய இலக்கை அடிக்க வேண்டும் என்றால் தொடக்கத்தை அதிரடியாகத்தானே தொடங்க வேண்டும். ஹர்திக் பாண்டியா வீசிய அந்த பந்தை இலங்கையின் நம்பிக்கை நட்சத்திரம் பலாரண பேட்டால் அறைந்தார். முதல் பந்திலேயே 4 என்று கணக்கை தொடங்கினார் அந்த வீரர். அந்த வீரரின் பெயர் பத்தும் நிசங்கா. யார் இந்த பத்தும் நிசங்கா? பத்தும் நிசங்கா 1998 மே 18ஆம் தேதி இலங்கையின் அழகிய கடலோர நகரமான காலில் பிறந்தார். சாதாரண குடும்பத்தில் பிறந்த அவர் சிறு வயதிலிருந்தே கிரிக்கெட் மீதான பேர் ஆர்வம் கொண்டவர். அவரது தந்தை ஒரு துறைமுக தொழிலாளி. குடும்பத்திற்கான பொருளாதார நிலை எளிதானது அல்ல. இருந்தாலும் மகனின் கனவுகளுக்கு தடையாக அவர் ஒருபோதும் இருந்ததே இல்லை. நிசங்கா முதலில் கலுச்சாரா வித்யாலயா எனும் பள்ளியில் படித்தார். அங்கு கிரிக்கெட் பயிற்சியில் தன் திறமையை வெளிப்படுத்தினார். பின்னர் கல்லூரி படிப்பிற்காக கொலம்போவில் சேர்ந்ததும் அவரது கிரிக்கெட் வாழ்க்கைக்கு புதிய வலிமை பிறந்தது. பள்ளி படிப்பின் போதே அவர் அடித்த ரன்கள் அவரது எதிர்காலத்தை வெளிப்படுத்தின. பல்வேறு பள்ளிகளுக்கிடையேயான போட்டிகளில் பல சதங்கள் அடித்ததால் அவரை அனைவரும் கவனிக்க தொடங்கினர். அவரது இயல்பான டெக்னிக், கவர் டிரைவ் மற்றும் நேரடியான பேட்டிங் பாணி ஆகியவை அவரை சங்கக்கரா, ஜெயவர்தனே போன்ற இலங்கை கிரிக்கெட் லெஜெண்ட்ஸுக்கு அடுத்தபடியாக ஒரு வீரர் வந்துவிட்டார் என ரசிகர்களால் கொண்டாட செய்தது. 2016இல் Pathum Nissanka Colts cricket club சார்பாக உள்நாட்டு கிரிக்கெட்டில் தனது முதல் அடியை எடுத்து வைத்தார். முதல் சில போட்டிகளிலேயே சீரான பேட்டிங், சில சதங்கள் அடித்து ரசிகர்களை கவர்ந்து இழுத்தார். பிரீமியர் லீக் தொடர்களில் தொடர்ந்து அதிரடியாக விளையாடி இலங்கை கிரிக்கெட்டில் அடுத்த பெரிய பெயராக மாறிப்போனார். இந்த நிலைதான் அவரை தேசிய அணிக்கான வாய்ப்பிற்கு தள்ளி சென்றது. 2021 மார்ச் மாதம் பத்தும் நிசங்கா தனது வாழ்க்கையின் மறக்க முடியாத தருணத்தை சந்தித்தார். வெஸ்ட் இண்டீசுக்கு எதிராக 3 ஃபார்மட்டிலும் அறிமுகமானார். அது மட்டுமல்லாமல் அறிமுகமான டெஸ்ட் போட்டியிலேயே சதமடித்து உலக கிரிக்கெட் ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தினார். அந்த சாதனையால் அவர் மோசமான நிலையில் இருந்த இலங்கை அணியை மீட்க வந்த இலங்கை கிரிக்கெட்டின் புதிய நம்பிக்கை என்ற பெயரை பெற்றார். அதன் பின்னர் ODI மற்றும் T20 அணிகளில் தவிர்க்க முடியாத வீரராக மாறிப்போனார். தொடக்க வீரராக நம்பிக்கையை அளித்து சீராக ரன்கள் எடுத்து வந்தார். ODI போட்டிகளில் பல முக்கிய சதங்களை அடித்தார். 2024இல் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக அடித்த டபுள் செஞ்சுரி இலங்கை கிரிக்கெட் வரலாற்றில் மறக்க முடியாத ஒன்றாக மாறியது. T20 போட்டிகளில் நிலையான தொடக்க வீரராக அணி சார்பில் பல வெற்றிகளுக்கு காரணமானார். நிசங்காவின் பேட்டிங் ஸ்டைல் என்பது மிகவும் அதிரடியாக இல்லாமல் நிதானமாகவும் டெக்னிக்கலாகவும் இருக்கும். நிசங்காவின் ஆரம்பம் பல ஏற்றங்களுடன் தொடங்கினாலும் அவருக்கு ஏற்பட்ட காயங்களால் சில சமயங்களில் சிறப்பான பேட்டிங்கை வெளிப்படுத்த முடியாமல் தடுமாறி இருக்கிறார். அதனால் விமர்சனங்களுக்கு ஆளாகி இலங்கை அணிக்குள் தேர்வாவதில் நிசங்கா விவாத பெயராகவும் மாறியிருக்கிறார்.
ஆனால் ஒருபோதும் மனம் தளரவில்லை அவர். அவரது அமைதியான தன்மை மற்றும் ஒழுக்கமான பயிற்சி அவரை ஒவ்வொரு தடையையும் உடைத்தெறிந்து கிரிக்கெட்டில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த செய்தது. அதனுடைய தாக்கம்தான் இலங்கை அணி எவ்வளவு மோசமாக விளையாடினாலும் ஓபனிங்கில் இறங்கும் பத்தும் நிசங்கா மட்டும் தனித்து தெரிவார். அந்த வீரருக்காக மட்டுமாவது இலங்கை வெற்றி பெறக்கூடாதா என்று மற்ற நாட்டு ரசிகர்களையும் உணர வைத்து விடுவார். அந்த அளவிற்கான சிறப்பான அமைதியான பேட்டிங்கை வெளிப்படுத்துவார் நிசங்கா. இந்தியாவுடனான கடைசி சூப்பர் 4 போட்டியில் இலங்கை இறுதிப் போட்டிக்கு தேர்வாகவில்லை. கடைசி போட்டியில் தோற்றாலும் வெற்றி பெற்றாலும் எந்த ஒரு மாற்றமும் இலங்கைக்கு வரப்போவதே இல்லை. ஆனால் ஒரே ஒரு மாற்றம் வரலாம். துவண்டு கிடக்கும் அந்த அணியை மீண்டும் உயிர்ப்பிக்கும் மாற்றம் அது. பழைய இலங்கை அணியை போல மீண்டும் இந்த அணி உருமாறும். அதற்கு இந்த வெற்றி கட்டாயமாக தேவைப்பட்டது இலங்கைக்கு. ஆசிய கண்டத்தில் யாராலும் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு உருமாறி இருக்கும் இந்தியாவை தோற்கடிப்பதா அல்லது அவர்களுக்கு அச்சமூட்டுவதா, எப்படி இது சாத்தியம் என்று நினைத்துக் கொண்டிருந்த போது இமாலய இலக்கை அடிக்க தயாராக இருந்த நிசங்கா முதல் பந்தையே பவுண்டரிக்கு அனுப்பினார். T20யின் நம்பர் 1 இருக்கும் அர்ஷ்தீப் சிங் பந்தை வீசினாலும் அசரவில்லை, பின்னர்கள் போட்டாலும் மிரளவில்லை. பத்தும் நிசங்கா தனித்துவமாக விளையாடிக் கொண்டே இருந்தார். குறைந்த ஓவர்களிலேயே இலங்கை அணி 100 ரன்களை கடந்து விட்டது. இந்த தொடரில் இந்திய அணி கொஞ்சம் மிரண்ட தருணம் இதுவாகத்தான் இருந்திருக்கும். என்ன செய்வது என்று திக்கற்று நின்று கொண்டிருந்தார் இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ். பத்தும் நிசங்கா நான் பார்த்துக் கொள்கிறேன் என்ற மோடில் தான் பேட்டிங் செய்து கொண்டிருந்தார். ஹர்ஷித் ராணா எனும் ஆவேசக்காரர் நிசங்காவை சீண்டினார். ஆனாலும் நிசங்கா கத்தவோ ஆவேசப்படவோ இல்லை. அடுத்த பந்தையே சிக்ஸராக்கி தன்னுடைய பதிலடியை சாந்தமாக வெளிக்காட்டினார். கிட்டத்தட்ட இலங்கைக்கு வெற்றி உறுதி என்னும் அளவிற்கு மாற்றினார் நிசங்கா. மேலும் அவருடைய முதல் T20 சதத்தை நிறைவும் செய்து சிறப்பான கொண்டாட்டத்தை வெளிப்படுத்தினார். ஆனால் கடைசி ஓவரில் தன் விக்கெட்டை இழக்க இலங்கை அணி இமாலய இலக்கை சமன் செய்து சூப்பர் ஓவரில் நிசங்கா இல்லாமல் வெற்றியை கோட்டை விட்டது. எந்த அணியையும் கண்டு அஞ்சாத இந்திய அணியை திக்குமுக்காடச் செய்தார் இலங்கையின் நம்பிக்கை நாயகன். கடைசி போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றாலும் கூட இந்தியாவை திணறடித்ததில் வெற்றி பெற்றார் இலங்கை அணியின் பத்தும் நிசங்கா.